சிவப்ரியன், அமித்ஷா எந்த தைரியத்தில் சொல்றார்? NDA ல இருந்த திரு தினகரன் இன்று சொல்கிறார், vijay தலைமையில் ஒரு கூட்டணி உருவானா அது அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளிவிடும்னு சொல்றாரு. ஆனால் அமித்ஷா NDA வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாரு. என்ன கணக்கு வச்சிருக்கிறார்? எந்த வியூகம் அவங்க கையில் இருக்கு?
அமித்ஷாவினுடைய பேச்சு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ், அவர் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது எண்ணத்தை வெளிப்படுத்துறதா தான் எடுத்துக்கணுமே தவிர அதில் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா கடந்த ஏப்ரல் மாதம் சென்னையில் வந்து அமித்ஷா அவர்கள் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பார்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார், இது கூட்டணி ஆட்சியாக இருக்கும் அப்படின்னு தான் அவர் ஹிந்தியில் சொன்னார். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த கூட்டணியில் எத்தனை கட்சிகள் சேரப்போகிறது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னார். இன்னும் எந்த கட்சியும் ஃபார்மலாக NDA ல போய் ஜாயின் பண்ணல. மாறா ஏற்கனவே NDA ல இருந்த திரு டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் NDA விலிருந்து விலகி இருக்கிறாங்க.
காலர் மைக் ஏங்க அவருக்கு?
இதுதான் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன். ஸோ அப்போ வந்து இங்கே வந்து அதிமுக கூட்டணி வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா இங்கே எல்லாரும் பேசுறது என்னன்னா அந்த NDA, பழைய NDA, அதாவது pmk, தேமுதிக, திரு டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ், அதிமுக, பாஜக இவங்கெல்லாம் சேர்த்தா கூட திமுகவை வந்து vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் தனியாக நிற்கிற வகையில் இவங்களெல்லாம் சேர்த்தா கூட NDA வால் அந்த வெற்றியை பெற முடியாது, திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய டேட்டாவை வச்சு நம்ம அரைவ் பண்ணுற ஒரு அனாலிசிஸ்.
சிவப்ரியன், NDA வே ரெண்டு NDA இருந்திருக்கு.
அதுதான் கன்க்ளூஷன் டேட்டா.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல admk வும் bjp யும் சேர்ந்த NDA, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல admk இல்லாத வேறொரு NDA, admk வும் தேமுதிகவும் இல்லாத NDA, ரெண்டு NDA இருந்திருக்கு.
ஏன்னா ஆமாம் ஆமாம்
நீங்கள் எல்லா NDA வும் ஒன்றா சேர்ந்தா கூட தவெக மூன்றாவதாக போட்டியிட்டா வெற்றி பெற முடியாதுன்றீங்க.
ஆமாம்
அப்போ அமித்ஷா அவருடைய பேச்சு ஒரு கான்ஃபிடென்ட் பில்டிங் மெஷர், ஒரு நம்பிக்கை ஊட்டும் உற்சாக சொற்களா, இல்லை ஒரு எம்டி ரெட்டாரிக்னு அதை கடந்து போகணுன்றீங்களா?
இல்லை, இது வந்து ஒரு election ரெட்டாரிக்காக நீங்கள் அதை இப்போதைக்கு எடுத்துக்கிறது தான் அது வந்து சரியான விஷயமா இருக்கும். ஏன்னா ஃபேக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதிமுக கூட்டணி அவங்களோட அமமுகவையும் தேமுதிகவும் சேர்த்தால் கூட உங்களுக்கு வந்து dmk கூட்டணியை வீழ்த்தக்கூடிய வலிமை இருக்கிறதான்னு கேட்டிங்கன்னா டேட்டாவை வச்சு பார்க்கும்போது இல்லை. ஏன்னா இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆன பிறகு, இந்த அலையன்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு கிட்டத்தட்ட அப்போ ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் இவங்க கண்டெஸ்ட் பண்ண ஃபர்ஸ்ட் election பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அன்னைக்குலேருந்து மூன்று தேர்தலில் இந்த கூட்டணியை வந்து வீழ்த்தவே முடியல. பெரும் வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட ஒரு நாலரைலேருந்து ஐந்தரை சதவீதம் வந்து அந்த ரெண்டு கூட்டணிக்கும் வந்து வித்தியாசம் இருக்கிறது. இந்த ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னொன்று ஓட் ஸ்பிளிட் ஆகக்கூடிய சுச்சுவேஷனில் அது dmk க்கு பாசிட்டிவாக முடியுங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. சி dmk க்கும் விஜயோட வருகையினால பாதிப்பு இருக்கும், எந்த கட்சிக்கும் பாதிப்பு இருக்காதுன்னெலாம் சொல்ல முடியாது. மைனாரிட்டிஸாக இருக்கலாம், இல்லை யூத், dmk க்கு ஏற்கனவே இருபத்தொன்னுலேயும் இருபத்தி நாலுலேயும் போட்ட யூத் ஒரு சிலர் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து விஜய்க்கு வாக்களிக்கலாம், அதெல்லாம் இருக்கும். பட் அப்படி இருந்தாலும் கூட அந்த multiway split of votes, A D M K ஒரு பக்கம், vijay ஒரு பக்கம், நாம் தமிழர் ஒரு பக்கம். ஸோ திமுகவுக்கு எதிரான வாக்குகள் மூன்று பக்கமாக சிதறும் பொழுது அது திமுகவுக்கு, திமுகங்கிறத விட ஒரு ரூலிங் அலையன்ஸ்க்கு எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சிக்கு இரண்டாவது முறையாக வருவதற்கு மக்கள் நல கூட்டணி பிரித்த வாக்குகள் பெரிய ப்ளஸ்ஸாக இருந்ததோ அந்த மாதிரி தான் இருக்குங்கிறது தான் கருத்து. ஸோ அப்போ அப்போ அவர் அமித்ஷா என்ன பண்ணுறாருன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு ரெட்டாரிக் மூலமாக இவங்களுக்கு எல்லாருக்கும் இன்வைட் பண்ணுறாரு, எல்லாம் வாங்க, நீங்கள்லாம் வந்தால் தான் dmk க்கு எதிரான ஒரு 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 என்ன சொல்கிறது ஒரு ஃபார்மிடபிள் ஃபைட்டை வந்து நாம் அட்லீஸ்ட் காமிக்க முடியும். ஏன்னா vijay வந்து இப்போ என்ன சொல்கிறாரு, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டிங்கிறார்.
ஓகே, அது NDA ல இருக்கக்கூடிய மற்ற பிளேயர்ஸ் எல்லாரும் திமுக அல்லாத எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்த்து ஒரு வியூகம் அமைக்கிறதுக்காக அதற்கான தேவையை இப்பதான் உணர தொடங்கி இருக்கிறாரு.
ஆனால் கள நிலவ நிலவரத்தில் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய
அதனுடைய ஒரு வெளிப்பாடா இதை பார்க்கலான்றீங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.